வணக்கம். உங்கள் கேரக்டர் இதுவாக இருந்தால் நீங்கள் முற்பிறவியில் இவைகளாக கூட பிறந்திருக்கலாம். நீங்கள் சூடான பொருட்களை விரும்பி சாப்பிடுபவர்கள் என்றால் நீங்கள் முன்ஜென்மத்தில் பூனையாக பிறந்திருக்கலாம். எப்போதும் தனிமை, அமைதி, கூச்சப்படுபவர்கள் ஆந்தையாக பிறந்திருக்கலாம். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நீங்க கோபப்படுபவர் என்றால் நீங்கள் நாயாக பிறந்திருக்கலாம். எந்த ஒரு செயலையும் உற்று நோக்கி செய்பவர்கள் பாம்பாக பிறந்திருக்கலாம். எப்பொழுதும் திமிராக கர்வமாக இருப்பவர்கள் சிங்கமாக பிறந்திருக்கலாம். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பவர்கள் மானாக பிறந்திருக்கலாம். எல்லோரிடமும் அன்பாக பேசுபவர்கள் பசுமாடாக பிறந்திருக்கலாம். எந்த ஒரு காரியத்தையும் பெர்ஃபெக்டா பண்ணுபவர்கள் நரியாக பிறந்திருக்கலாம். எப்பொழுதும் சாப்பிட்டு கொண்டே இருப்பவர்கள் எலியாக பிறந்திருக்கலாம். எனக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை என்று நினைப்பவர்கள் குதிரையாக பிறந்திருக்கலாம். எதற்கெடுத்தாலும் பயப்படுபவர்கள் பறவையாக பிறந்திருக்கலாம். எப்பொழுதும் சிரித்துக்கொண்டு சந்தோஷமாக இருப்பவர்கள் முன்ஜென்மத்தில் சித்தர்களாக பிறந்திருக்கலாம். நீங்கள் எந்த பிறவியில் பிறந்திருப்பீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.